சற்று முன் வெளியான முக்கிய தகவல், 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு நாளை முதல் குஷியான அறிவிப்பு வெளியாயிருக்கு. உடனே பாருங்க மக்களே. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து பயனுள்ள தகவலும் உடனுக்குடன் கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டில் உள்ள மூத்த குடிமக்களுக்கு பொருளாதார ரீதியில் உதவிகளை வழங்கவும் பணி ஓய்வுக்கு பிறகான காலத்தில் நிதி ஆதரவை அளிக்கவும் மத்திய அரசு பலவிதமான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதேபோல் மாநில அரசுகளும் பல திட்டங்களை நடத்தி வருகிறது. இவை வயதான காலத்தில் மூத்த குடிமக்களுக்கு ஓய்வூதியம் மூலம் நிதி நன்மையை அளிக்கிறது. உத்தரப்பிரதேச அரசு மூத்த குடிமக்களுக்காக முதியோர் ஓய்வூதிய திட்டத்தை நடத்தி வருகிறது. இதன் கீழ் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஓய்வூதியமாக வழங்கப்படுகிறது. இது அவர்களுக்கு மிகப்பெரிய நிதி ஆதரவை அளிக்கிறது. இப்போது இந்த திட்டத்தில் இன்னும் பல மேம்படுத்தல்கள் மேற்பட்டுள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் முதியோர் ஓய்வூதியம் பெறுவது இப்போது மிகவும் எளிதாக இருக்கும். மாநில அரசின் புதிய முறையின் கீழ் மூத்த குடிமக்கள் இனி தங்கள் ஓய்வூதியங்களை பெற அரசு அலுவலகங்களுக்கு செல்லவோ அல்லது தனி படிவங்களை நிரப்பவோ தேவையில்லை. குடும்ப ஐடி மூலம் அரசாங்கம் தானாகவே தகுதியான முதியோர்களை கண்டறிந்து அவர்களின் பெயரில் முதியோர் ஓய்வூதிய பட்டியலில் சேர்க்கும். 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ஒரு குடும்பம் ஒரு அடையாளம் என்ற முன்முயற்சியின் ஒரு பகுதியாக உத்தரப்பிரதேச மாநிலம் அரசு குடும்ப அடையாள அட்டை திட்டத்தை அறிமுகம் செய்தது. இதன் கீழ் மாநிலம் முழுவதும் உள்ள குடும்பங்களின் நம்பகமான தரவுத்தளம் ஒன்று உருவாக்கப்பட்டது. இப்போது இதனுடன் முதியோர் ஓய்வூதிய திட்டமும் இணைக்கப்பட்டுள்ளது. மூத்த குடிமக்கள் தங்கள் அளவுகோல்களை பூர்த்தி செய்தவுடன் மாதம் மாதம் 1000 ரூபாய் ஓய்வூதியம் அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். இந்த புதிய முறை மோசடியை தடுப்பது மட்டுமல்லாமல் தேவையில் இருக்கும் அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் சரியான நேரத்தில் உதவி சென்றடைவதை உறுதி செய்யும். இது மட்டுமின்றி இதன் மூலம் பயனாளிகள் அனைவரும் எந்த சிக்கலும் இல்லாமல் அனைத்து அரசாங்க சலுகைகளையும் அணுக முடியும். முதியவர்கள் இனி அலுவலகங்களை சுற்றி அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. அவர்களின் மாத ஓய்வூதியம் தானாகவே செயல்படுத்தப்படும். உத்தரப்பிரதேச அரசு முதியோருக்கான ஓய்வூதிய செயல்முறையை எளிதாக்கியுள்ளது. இப்போது தகுதியுள்ள ஒருவர் 60 வயதை எட்டுவதற்கு 90 நாட்களுக்கு முன்பு அவர்களின் பெயர் தானாகவே முதியோர் ஓய்வூதிய பட்டியலில் சேர்க்கப்படும். சமூக நலத்துறை இணையமைச்சர் அசீம் அருண் இந்த புதிய முறையின் நோக்கம் எந்த தொந்தரவும் இல்லாமல் முதியோர்களுக்கு சரியான நேரத்தில் நிதியுதவி வழங்குவதாகும். தற்போது மாநிலத்தில் 1 கோடிக்கும் மேற்பட்ட பயனாளிகள் மாதந்தோறும் 1000 ரூபாய் ஓய்வூதியத்தை நேரடியாக தங்கள் வங்கிக் கணக்கில் பெறுகிறார்கள். இது அவர்களின் முதுமை காலத்தில் கண்ணியமான வாழ்க்கையை வாழ உதவுகிறது. உத்தரப்பிரதேச அரசின் முதியோர் ஓய்வூதிய திட்டத்தை பெறுவதற்கு சில முன்னிபந்தனைகள் உள்ளன. முதலாவதாக விண்ணப்பதாரர் 60 வயது அல்லது அதற்கு மேற்பட்டவராக இருக்கவும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். இந்த திட்டத்தை முதன்மையாக வறுமை கோட்டு கீழே உள்ள வரும் முதியோருக்கானது. வருமான வரம்பை பொறுத்தவரை கிராமங்களில் வசிக்கும் முதியோர்களின் ஆண்டு வருமானம் 46,000 விட அதிகமாகவும் நகரங்களில் வசிப்பவர்களுக்கு 56,460 விட அதிகமாகவும் இருக்கக்கூடாது. உங்கள் வருமானம் இந்த வரம்பை மீறினால் நீங்கள் இந்த ஓய்வூதியத்திற்கு தகுதி பெற மாட்டீர்கள்.
இந்த ஓய்வூதிய திட்டத்தை பெற விரும்பினால் பயனாளிகள் சில முன்னிபந்தனைகளை மனதில் கொள்ள வேண்டும். முதலில் பயனாளிகள் ஏற்கனவே வேறு ஏதேனும் அரசாங்க ஓய்வூதிய திட்டத்திலிருந்து சலுகைகளை பெற்றிருந்தால் இந்த திட்டத்திற்கு தகுதி பெற மாட்டார்கள். மேலும் இந்த திட்டத்தின் நன்மைகளை பெற அரசாங்க பதிவுகளிலும் ஆதார் அட்டையிலும் பயனாளியின் வயது 60 வயது அல்லது அதற்கு மேற்பட்டதாக இருக்க வேண்டும். காகித ஆதாரத்தால் பயனாளியின் வயது 60 வயதுக்கு ஒரு நாள் குறைவாக இருந்தாலும் அவரது விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படாது. முதியோர் ஓய்வூதிய திட்டத்தின் சலுகைகளை பெற விரும்பினால் மூத்த குடிமக்கள் இனி இதற்கான தனியாக ஒரு படிவத்தை நிரப்ப வேண்டியதில்லை. ஏனெனில் சமூக நலத்துறை அவர்களது குடும்ப ஐடியிலிருந்து அனைத்து தரவுகளையும் எடுத்துக்கொள்ளும். இருப்பினும் பயனாளியிடமிருந்து குடும்ப ஐடி இல்லை என்றால் அவரது ஓய்வூதியம் நிறுத்தப்படலாம் என்பதையும் நினைவில் கொள்வது நல்லது. குடும்ப ஐடியை மிகவும் எளிதானதாகவும் மூத்த குடிமக்கள் தங்கள் ஆதார் எண்ணை பயன்படுத்தி வீட்டிலிருந்தே குடும்ப ஐடி போர்ட்டலில் அதை உருவாக்கலாம். இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள மூத்த குடிமக்களுக்கு தான். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய ஓய்வூதியமும் மற்றும் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய ஓய்வூதியம் தான் பெற முடியும். ஸோ இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.